கன்னி ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். மாத தொடக்கத்துல உங்கள் ராசியில குரு பகவான் இருக்காரு. அவரோட பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்கள்ல விழுது. அதனால கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். கடமையில கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. பிள்ளைகளால் ஏற்பட்ட தொல்லையாகலும் பிரபலங்களோட ஒத்துழைப்போட பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. ராசிநாதன் புதன் விரையாதிபதி சூரியனுடனும் சகோதர ஸ்தானாதிபதி செவ்வாயுடனும் கூடி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகும். இருப்பினும் விரயத்துக்கேற்ற வரவும் வந்து சேரும். சகோதரருக்காக ஒரு தொகையை செலவிடும் சூழ்நிலை ஏற்படலாம். அதே நேரத்துல ராகு கேதுக்களோட பெயர்ச்சியும் இந்த மாதத்துல ஏற்படுறதுனால அந்த சமயம் ராகு லாபஸ்தானத்துல சஞ்சரிக்க போறாரு. அதனால பாம்பு கிரகங்களோட பெயர்ச்சிக்கு பின்னாடி பணமழையில நனையிற வாய்ப்பு உண்டு. மனம் மகிழும் விதத்துல இல்லத்துல சுபகாரியங்கள் கைகூடும். பஞ்சமஸ்தானத்துல சஞ்சரிக்க போகும் கேது பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்கி வைக்கலாம். ஒரு சிலருக்கு கடல் தாண்டி செல்லும் வாய்ப்பு உருவாகும். ராகு கேதுக்கள் மேலும் நன்மை தர மிகுந்த பொருளாதார யோகம் வர பெயர்ச்சிக்கு பிறகு அனுகூல நாள் பார்த்து சர்ப்ப சாந்தி பரிகாரம் செஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாதம் சுக்கிர பலம் உங்களுக்கு நல்லா இருக்கு. இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் சொந்த வீட்டுல இருக்கும்போது ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. ஆடி வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருந்து அம்பிகையை நாடி சென்று வழிபட்டு வந்தீங்கன்னு சொன்னா தேடி வரும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களோட ராசிநாதன் புதன் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி சிம்மத்துல சஞ்சரிக்க போறாரு. சிம்ம ராசி உங்களுக்கு விரயங்களை தர்ற ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துக்கு புதன் வரும்போது விரயங்கள் அதிகரிக்கும், குடும்ப சுமை கூடும். தொழில் ஸ்தானாதிபதியாகவும் புதன் விளங்குறதுனால தொழில் மாற்ற சிந்தனைகள் மேலோங்கும். வைத்திருக்கும் தொழில கொடுத்துட்டு வெளியூர் வெளிநாடு செல்லலாமான்னு யோசிப்பீங்க. ஜூலை முப்பதாம் தேதி சிம்மத்திலும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி கடகத்திலும் புதன் வக்ரம் பெறாரு. இந்த வக்ரம் அவ்வளவுக்கு நல்லதல்ல. ஆரோக்கியத்துல ஒரு அச்சுறுத்தல் இருக்கும். ஒரு காரியத்தை ஒரு முறைக்கு இருமுறை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கடகத்துல ராகுவும் மகரத்துல கேதுவும் இருக்க போறாங்க. லாபஸ்தானத்துல ராகுவும் புத்திரஸ்தானத்துல கேதுவும் வர்றதுனால லாபம் திருப்திகரமா இருக்கும். தொழில் வளர்ச்சி கூடும். மாற்றினத்தவர்களோட ஆதரவால நல்ல காரியம் ஒண்ணு செஞ்சு முடிப்பீங்க. பிள்ளைகளின் கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடும். அவங்களோட பட்ட மேற்படிப்பு வெளிநாடு சென் வெளிநாடு போய் படிக்க விரும்பினாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கான ஆயத்தம் செய்யறதுக்கு முன் வருவீங்க. சுப விரயங்கள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்பட்ட பஞ்சாயத்துகள் நல்ல முடிவுக்கு வரும். பெண் குழந்தைகளின் சுப சடங்குகள் நடைபெறும் நேரமா இது இருக்கும். ஆகஸ்ட் நாலாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதன் விளைவாக பங்காளி பகை மாறும். பகல் இரவாக பாடுபட்டதற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்பட்ட பஞ்சாயத்துக்கள் நல்ல முடிவுக்கு வரும். புதிய வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு அது கிடைக்கும். வருமானத்திற்கு வழிவகுக்க நண்பர்கள் முன்வருவாங்க.
உடன்பிறப்புகளின் உதவி கிடைக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவோட ஆதிக்கத்தால ஒரு சிலருக்கு இடமாற்றம் வீடு மாற்றம் அமை அமையலாம். ஒரு சிலர் சொந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு வாடகை வீட்டுல குடியிருக்க நேரலாம். கணவன் மனைவிக்குள் பாசமும் நேசமும் அதிகரிக்கும். பிள்ளைகளால உதிரி வருமானம் உண்டு. பெண் குழந்தைகளின் வழியே சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெறும். தாயின் உடல் நலம் சீராகும். உடன்பிறப்புகள் உங்களோட குணமறிஞ்சு நடந்துக்குவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். செவ்வாய் தோறும் துர்க்கையை வழிபடுவதும் ஆடி வெள்ளியில் அம்பிகையை வழிபடுவதும் நல்லது. அதே மாதிரி முடிஞ்சா வியாழன் தோறும் குரு வழிபாடு செய்யறதும் சிறப்பு. நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது இருபது ஜூலை மாசத்துல, அப்புறமா இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் மாதத்துல ஒன்று ஐந்து பதினைந்து பதினாறு. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வந்துட்டு இளம் பச்சை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.